நமஸ்காரம், ASTRO BRINDHA கோயம்புத்தூர்லேருந்து. இந்த காலத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், பெற்றோர்களால் ஒரு ட்ரபிள்சமாக பார்க்கப்படுறது, குழந்தைகளுக்கே ஒரு கன்ஃபியூஸ் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, என்ன துறையில் நான் போகணும் அப்படிங்கிறது. ஏன் அப்படின்னா, ஒரு 150 வருடங்களுக்கு முன்னால், 100 வருடங்களுக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா இவ்வளவு துறைகள் இல்லை. சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா medicine, civil, mechanical, electrical, automobile, food and water, any kind of science, இது மருத்துவம் படிப்பாங்க, இல்லைன்னா நர்ஸுக்கு படிப்பாங்க. சுற்றி பேங்க்கு தொட்டு வருமானம் எடுக்க பார்ப்பாங்க. அப்போது ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இதை சார்ந்து மட்டுமே கல்வி பயின்றுட்டு இருந்த ஒரு காலகட்டத்திலேருந்து ஒரு 10 டிகேடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ விஸ்தாரமான தொழில்கள், இவ்வளோ விஸ்தாரமான கல்விகள், கல்வியில் கூட இவ்வளோ நுண்ணிய கல்விகள் இருக்கலாம், இவ்வளோ நுண்ணிய படிப்புகள் இருக்கா, இந்த மாதிரிலாம் கூட பிஸ்னஸ் பண்ணலாமா, இந்த மாதிரியெல்லாம் கூட ப்ரொஃபஷன் இருக்கா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப விஸ்தாரம் அடைஞ்சிருச்சு. இப்போ சயின்ஸ் ஒருத்தர் அறிவியல் மருத்துவம் படிக்கணும் அப்படின்னாலே மருத்துவத்திலே பல நூறு பிரிவுகள் வந்துருச்சு. அப்போ அதில் எந்த பிரிவு நான் எடுத்தால் நான் சக்ஸஸ்ஃபுல்லாக வருவேன்? முதல்ல நான் மருத்துவம் தான் எடுக்கணுமா, அறிவியல் தான், மருத்துவம்னே வேண்டாங்க, நான் அறிவியல் தான் படிக்கணுமா அல்லது நான் டெக்னிக்கல் படிக்கணுமா, இந்த கன்ஃபியூஷனு. ஸோ இந்த பேஸ்லேருந்தே ஒருத்தருக்கு ஆரம்பிச்சிடும் டவுட்டு. இது எப்போ ஒருத்தர் முடிவு பண்ணணும் அப்படின்னா, அவங்க 10ஆம் வகுப்பு வரதுக்குள்ளேயே முடிவு பண்ணணும். 10th வரதுக்குள்ளேயே அவங்க ஜாதகத்தில் என்ன மாதிரியான கர்மா ஆக்டிவேட் ஆயிருக்கு, கடந்த பிறவியில் அவங்க என்ன மாதிரி எனர்ஜி கொண்டு வாழ்ந்திருக்காங்க, என்ன மாதிரியான இன்பில்ட் ஸ்கில்ஸ் ப்ரீவியஸ் பர்த்லேருந்து அவங்க கேரி ஃபார்வர்ட் பண்ணி வந்திருக்காங்க, இந்த பரம்பரைக்குள்ளேயே ஜெனட்டிக்கலாக என்ன மாதிரியெல்லாம் ஸ்கில்ஸ் இருக்குது, கர்மா இருக்குது, அதை சார்ந்து கல்வி எடுத்தாங்கன்னா நிச்சயமாக தோற்க மாட்டாங்க. அதிலேருந்து டீவியேட் ஆகிட்டாங்கன்னா கடைசியில் எண்ட் ஆஃப் the டே அங்கே தான் போய் நிற்கணும். எந்த வழியில் சுற்றி போனாலும் டெஸ்டினி நோக்கி தான் போகணும். ஆனால் ஈஸியாக போகிறதுக்கும் டைரெக்டாக மூக்கில் கை வைக்கிறதுக்கும் காதை சுற்றி தலையை சுற்றி மூக்கில் கொண்டு வந்து கை வைக்கிறதுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா? அந்த மாதிரி உங்கள் லைஃப்பில் வந்து சக்ஸஸ் வந்து ப்ரொலாங் ஆகும். ஸோ அதுக்கான சீரீஸ் தான் இப்போ நான் போட்டுட்டு வந்துட்டுருக்கேன். அந்த விதத்தில் இப்போ நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, திருவோண நட்சத்திரத்துடைய கல்வி வாய்ப்புகள், என்ன மாதிரியான கல்வி அமைப்புகளை திருவோண நட்சத்திரத்தில் பிறந்தவங்க எடுக்கலாம், எடுத்தால் அவங்களுக்கு அது ஃபெயிலியரை கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி பொருந்துன்னா, ஜென்ம நட்சத்திரம் திருவோணம் மட்டும் அல்ல, அவங்க லக்னம் மகரத்தில் திருவோணத்தில் நிற்கலாம். அவங்க என்ன லக்னமாக இருந்தாலும் சரி லக்னாதிபதி போய் திருவோணத்தில் நிற்கலாம். அவங்களோட 10ஆம் அதிபதியோ 2ஆம் அதிபதியோ வருமானத்தை கொடுக்கக்கூடிய, தொழிலை சுட்டி காட்டக்கூடிய, டே டு டே சர்வைவலை சுட்டி காட்டக்கூடிய 2ஆம் அதிபதியோ 10ஆம் அதிபதியோ திருவோணத்தில் நிற்கலாம். ஜென்ம நட்சத்திரமாக கூட இருக்கலாம். இது 6ஆம் அதிபதி திருவோணத்தில் நின்னா கூட இது ஒர்க் அவுட் ஆகும்.
இதை இப்போ இந்த சார்ந்த கல்விகளை படித்தாங்கன்னா அவங்க அவங்க கர்மாலேருந்து டீவியேட் ஆகலைன்னு அர்த்தம். இந்த சரியான பாதையில் அவங்க போயிட்டுருக்காங்கன்னு அர்த்தம். அதுக்கான க்ளூ தான் இப்போது. ஃபஸ்ட்டு மகரம் அப்படிங்கிறது எந்த ராசிக்குள்ளே வருது, திருவோணம் அப்படிங்கிறது எந்த ராசிக்குள்ளே வருது அப்படின்னா மகரம் அப்படிங்கிற ராசிக்குள்ளே. மகரம் காலபுருஷுடைய ஒரிஜினல் 10ஆம் பாவமான டேட்டுடைய சர்வைவல், தொழிலை சுட்டி காட்டக்கூடியது, பெயர் புகழ் அடையாளம் அங்கீகாரத்தை சுட்டி காட்டக்கூடியது. ஆனால் மகரத்துடைய அதிபதி சனி. அந்த இடத்துல செவ்வாய் எக்ஸால்ட் ஆகிற இடம். செவ்வாய் எக்ஸால்ட் ஆகிறனாலேயே அவங்க நம்ம நார்மலாக நினச்சிட்டு இருக்கோம் செவ்வாய் உச்சமடைகிறது ரொம்ப சிறப்பு, செவ்வாய் நீச்சமடைகிறது ஐயோ பாவம் அப்படின்னு. செவ்வாய் உச்சமடைகிறது என்ன பண்ணும் அப்படின்னா கண்மூடித்தனமான முடிவுகளை எடுக்க வச்சிரும், நிர்பந்திச்சிரும். அந்த மகரம் அப்படிங்கிற இடத்துல குரு அப்படிங்கிற அந்த கிரகம் நீச்சமடைகிற இடம். ப்ராப்பரான டெசிஷன்ஸ் எடுக்கணும், நமக்கு கரெக்டான நேவிகேஷன் வரணும், லைஃப்பில் சரியான பாதையை நாம் தேர்ந்தெடுத்து போகணும் அப்படின்னா குருவுடைய அனுகிரகம், குருவுடைய வழிகாட்டுதல் தேவை. அந்த இடத்துல குரு நீச்சமடையுதுக்கு, அதுவும் காலபுருஷோட ஒரிஜினல் 9ஆம் அதிபதியான குரு நீச்சமடைகிற இடமா தொழில் ஸ்தானமான மகரமே அமைஞ்சிருச்சு. அங்கே இருக்கிற சந்திரனுடைய நட்சத்திரம் திருவோணம். திருவோண நட்சத்திரம் ப்ராமினெண்ட்டாக ஒரு ஜாதகத்தில் இருக்குது. அது ரோகிணியாக இருந்தாலும் சரி, ஹஸ்தமாக இருந்தாலும் திருவோணமாக இருந்தாலும் சரி, அவங்க தினசரி வாழ்க்கையில் பப்ளிக்கை சந்தித்து மக்களோட மக்களாக புழங்கி வருமானம் எடுக்கிற மாதிரியான கல்வியை படிக்கணும். அந்த திருவோணம் அப்படிங்கிறது சந்திரனுடைய நட்சத்திரம் அப்படிங்கிறனால உணவு நீர் சம்மந்தப்பட்டதும் விவசாயம் சம்மந்தப்பட்டதும் உட்கொள்ளும் பொருள்கள் சார்ந்த கல்வியை அவர்கள் தாராளமாக தொடலாம். Any kind of education dealing with mind, food and water. எண்ணங்களை சம்மந்தப்படுத்தி உணவு நீரை சம்மந்தப்படுத்தி வருமானம் எடுக்கிறதுக்கு சம்மதிக்கும். அக்ரிகல்ச்சர், கிரியேட்டிவிட்டி, டைரி ப்ராடக்ட்ஸ், வடிவமைக்கும் துறையை சார்ந்து வருமானம் எடுக்கிறதுக்கு க்ரீன் சிக்னல் கொடுத்துரும் எப்போவுமே. இந்த காலத்தில் ஐடியில் இருக்கிறவங்களும் திருவோணத்துக்குள்ளே நிறைய பேர் வந்துடுறாங்க. ஏன் அப்படின்னா அங்கே கிரியேஷனுக்குள்ளே சுக்கிரனுடைய காரகத்துவத்தில் ஒன்றா வருது ஐடியும். அப்போ அந்த டேட்டா சயின்ஸை தொடர்றவங்களுக்கும் திருவோணம் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்கும். வடிவமைக்கும் லைனில் இருக்கிறவங்களுக்கும் க்ரியேட்டிவிட்டி, என்டர்டெயின்மெண்ட், பியூட்டிஃபையிங் ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் திருவோணம் ரொம்ப ப்ராமினெண்ட்டாக அமையப்படும். இவங்களை கொண்டு போய் என்ஜினியரிங் லைனில் அனுப்பிடக்கூடாது. மீறி அவங்க என்ஜினியரிங் படித்தாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா டிசைனிங் லைனுக்குள்ளே போயிடுவாங்க. மெக்கானிக்கல் படிச்சிருப்பாங்க, கேடுக்குள்ளே போயிடுவாங்க. சிவில் படிச்சிருப்பாங்க, லான் எலிவேஷன் அழகுபடுத்துறத போயிடுவாங்க. டென்டல் படித்தாங்கன்னா அதில் போய் காஸ்மெட்டாலஜிக்குள்ளே போய் பல் அலைன்மெண்ட்டை பற்றியோ பியூட்டிஃபைங்கை பற்றியோ படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. எகெயின் சுற்றி அங்கேயும் இங்கேயும் அலைஞ்சு தேவையில்லாமல் எதுக்குடா நீட் எழுதணும், தேவையில்லாமல் எதுக்கு இதெல்லாம் படித்து திருப்பி இதுக்குள்ளே வரோங்கிற மாதிரி அவங்கள டைவெர்ட் பண்ணிடும். அப்போ திருவோணம் ஒரு ஜாதகத்தில் ப்ராமினெண்ட்டாக சம்மந்தப்பட்டிருக்கு அப்படின்னா any kind of food and water, உணவு நீர் சம்மந்தப்பட்டது, மைண்டை டீல் பண்ணக்கூடிய விஷயங்கள், அழகுபடுத்துறது, வடிவமைக்கிறது, உருவாக்குறது, படைக்கிறது, கலைகள், அக்ரி, இது ரிலேட்டடாக தாராளமாக படிக்கலாம். ஹெர்பல் ப்ராடக்ட்ஸ், பியூட்டி ப்ராடக்ட்ஸ் இது ரிலேட்டடாகவும், camera editing, photography, mass communication, media இது ரிலேட்டாகவும் அவங்க கல்வி பயிலலாம். Fashion designing and dress making, cosmetology இது சார்ந்தும் அவர்கள் கல்வி பயிலலாம். இதை தொடும்போது அவங்க கர்மா தவறாக போகுது. இப்போ நான் சிலர் சொல்லலாம், நான் திருவோண நட்சத்திரம் மேம், நான் வந்து இதில் இருக்கேன், ஷிப்பிங்கில் இருக்கேன், நான் திருவோண நட்சத்திரம், நான் இதில் இருக்கேன், ஏர்வேஸில் இருக்கேன், நான் திருவோண நட்சத்திரம், நான் பேங்கிங்கில் இருக்கேன். உங்களுக்கு லக்னமோ லக்னாதிபதியோ ப்ராமினெண்ட்டாக இல்லை வேறு 10ஆம் அதிபதியோ 2ஆம் அதிபதியோ ப்ராமினெண்ட்டாக இருக்கிற கிரகத்தில் ஒரு தொழிலை தொடுவீங்க, அவ்வளோதான், சிம்பிள். ஆனால் நான் சொன்ன இந்த காரகத்துவத்தில் அந்த குழந்தைய படிக்க வச்சிங்கன்னா, நான் சொல்கிற இந்த காரகத்துவங்களை திருவோணம் சம்மந்தப்படுறவங்க படித்தாங்கன்னா, தொழிலில் உட்கார்ந்தாங்கன்னா நிச்சயமாக அதில் அவர்கள் தோற்க மாட்டார்கள். ஆனாலும் மகரத்தில் இருக்கிற ஒரு நட்சத்திரம் அப்படிங்கிறனால என்றைக்குமே ஒரு தாழ்வு மனப்பான்மை ஒரு 35 38 வயசு வரைக்கும் கூடவே வந்துட்டு இருக்கும். வெளியில் ஓப்பன் அப்பே ஆக விடாது. இதுதான் எனக்கு பிடிக்கும், எனக்கு இது வேண்டாம், எனக்கு இதுதான் தெரியும், இது எதையுமே சொல்கிறதுக்கு அனுமதிக்காது. அப்போ சின்னதுலேருந்தே திருவோண நட்சத்திரத்தில் ஒரு கிரகம் ஒருத்தருக்கு ப்ராமினெண்ட்டாக சம்மந்தப்பட்டுச்சுன்னா அந்த குழந்தைகிட்ட அடிக்கடி பேசிக்கிட்டே இருக்கணும். அவங்கள அடிக்கடி பேச வச்சுக்கிட்டு உள்ளே இருக்கிறத வெளியே வாங்கிக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நாளைக்கு மலர் மருத்துவத்தில் அக்ரிமணின்னு ஒரு ட்ராப் இருக்கும், ஹார்ன்பீம்னு ஒரு ட்ராப் இருக்கும். AGRIMONY HORNBEAM, agrimony, hornbeam. கொஞ்ச நாளைக்கு சிக்கரி கூட கொடுக்கலாம், வேண்டாம் சிக்கரி வேண்டாம், ஏற்கனவே மகரம் கொஞ்சம் செல்ஃபிஷாகவே வளருவாங்க. அக்ரிமணி, ஹார்ன்பீம் இது ரெண்டையும் உங்களுக்கு sweet chestnut, sweet chestnut, SWEET CHEST chest NUT nut, agrimony, hornbeam, sweet chestnut, vervain, VERVAIN, vervain. இதை கொடுத்தீங்கன்னா சுறுசுறுப்பாக வளருவாங்க, கான்ஃபிடென்ட்டாக வருவாங்க. உள்ளே இருக்கிற விஷயத்த நிறைய வெளியில் வெளிப்படையாக வெளிப்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ நீங்களும் ப்ராமினெண்ட்டாக முடிவெடுக்க முடியும். குழந்தை மனசில் என்ன இருக்குன்னு தெரியும், அவங்க மனசில் என்ன இருக்குங்கிறது தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அவங்களுக்கு கைடன்ஸ் கொடுக்க முடியும். இதை கொடுக்கல அப்படின்னா திருவோணம் வாயை திறந்து அவ்வளோ சீக்கிரம் ஓப்பன் அப் ஆகவே மாட்டாங்க. ரொம்ப சென்சிட்டிவான நட்சத்திரம், சனியோட வீட்டில் இருக்கிற சந்திரனோட நட்சத்திரம் ரொம்ப சென்சிட்டிவான நட்சத்திரம். நீங்களா கொடைஞ்சு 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 தான் அவங்ககிட்ட இருந்து மேட்டரை வாங்க முடியுமே தவிர அவங்களா வாயை திறந்து எந்த விஷயத்தையும் வெளிப்படுத்தவே மாட்டாங்க. அப்படி ஒரு ரகசியமாக பாதுகாத்துட்டு இருப்பாங்க. அந்த ரகசியம் எதனால் அப்படின்னா தாழ்வு மனப்பான்மையால் மட்டும்தான், இன்செக்யூரிட்டியால் மட்டும்தான். வெளியே தெரிஞ்சிடக்கூடாது, வெளியே சொல்லிடக்கூடாது, அசிங்கப்பற்றக்கூடாது, அவமானப்பற்றக்கூடாதுங்கிறதால மட்டும்தான் இருக்கும். அப்போ திருவோணத்தில் ஒருத்தருக்கு ஒரு கிரகம் இருக்கிற ஒரு குழந்தைக்கு அப்படின்னா சின்னதுலேருந்தே நிறைய பேசுறதுக்கு வாய்ப்பு கொடுங்க. அவங்களுக்கு பிடிச்ச விஷயம், பிடிக்காத விஷயங்கள், எந்த லைனில் போகணும்னு ஆசைப்படுறாங்க, எதை படிக்கணும்னு ஆசைப்படுறாங்க, இதெல்லாம் பேசுறதுக்கு அவங்களுக்கு வாய்ப்பை கொடுங்க. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துட்டு அவங்களுக்கு பிடிச்ச துறையில் அவங்கள டைவர்ட் பண்ணுங்க. எப்படி அவங்க உள்ளே போனாலுமே அவங்களுக்கு வளர்கிற சூழ்நிலையோ, வேலை பார்க்குற சூழ்நிலையோ, படிக்கிற சூழ்நிலையோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அமையாது. அப்போ அந்த டைம்லேயும் நீங்கள் கூட இருக்கிறவங்க, கூட பிறந்தவங்க, பெற்றவர்கள் பேக்கப் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை பண்ணினீங்கன்னா ரெஜம்மாவே ரொம்ப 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 சக்ஸஸ்ஃபுல்லாக மகரம் வரும். ஏன்னா பெயர், புகழ், அடையாளம், அங்கீகாரம், சம்பத்தியத்துக்கு எல்லாமே, கீர்த்திக்கு எல்லாமே மகரம்தான் முதல் அடித்தளம். அதனால தான் அங்கே போய் செவ்வாய் உச்சமடைகிறது.
டார்கெட் வச்சு கோல் அச்சீவ் பண்ணுறதுக்கு செவ்வாய் உச்சமடைகிறது அங்கே தான். ஆனால் அங்கே சனியுடைய வீடாக இருக்கிறனால அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணுறதோ அந்த கோல் அச்சீவ் பண்ணுறதோ அவ்வளவு சுலபம் இல்லை அப்படிங்கிறத சனி டே ஒன்லேருந்து daily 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 பரிச்சை வச்சு பரிச்சை வச்சு பரிச்சை வச்சு அவங்கள பக்குவப்படுத்திக்கிட்டே இருக்கும். அது என்டையர் லைஃப் நடக்கும். அந்த ஒன்று தான் அவங்க வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய பெருத்த ஒரு தடையாக இருக்குமே தவிர, ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக மற்றவங்களுக்கு ஒரு பேட்டர்ன் மேக்கிங்காக மற்றவர்கள் வாழ்க்கையை வடிவமைக்கக்கூடிய நபர்களாக அவங்களால உருவாக முடியும். ஸோ கரெக்டான சமயத்தில் கரெக்டான கைடன்ஸ் பேரண்ட்ஸ் நீங்கள் கொடுங்க. வாழ்க்கையில் ஒரு முறை எந்த லைனில் படிக்க வைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் உங்கள் அஸ்ட்ராலஜரை கன்சல்ட் பண்ணுறதுல ஒன்றுமே தவறில்லை. நிச்சயமாக அதை பண்ணிட்டு இந்த காலத்தில் குழந்தைகளை டைவர்ட் பண்ணி விடுங்க. ஏன்னா என்ன தொழில் இருக்குன்னே கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு படிப்புகளும் பிரிவினைகளும் பிரிவுகளும் வந்துருச்சு, தொழில் பிரிவுகளும் வந்துருச்சு. வாழ்க வளமுடன். Astro Brinda again from Coimbatore. Universe always has your back. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கொல்லா விரதம் குவளையமெங்கும் ஓங்குக.